வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று வரை ஆயில்யம், பின்பு மகம். மேஷராசி நேயர்களே, மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்களினால் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் உண்டாகும். தேகநலன் சீராகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி மாற்றமான நாள். பரணி ஒத்துழைப்புகள் கூடும். கிருத்திகை ஆதாயங்கள் மேலோங்கும். ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் திறமைகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பணியில் யோசித்து செயல்படுவது நல்லது. முன்னேற்றமான நிலை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரோஹிணி யோசித்து செயல்படவும். மிருகசிரீஷம் ஆதாயங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்களை, ச யோசித்து செயல்படுவதன் மூலம் மாற்றங்கள் அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை உண்டாகும். அலைச்சல்களினால் முன்னேற்றங்கள் கூடும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எளிமையான விஷயங்களை செய்து முடித்து சந்தோஷமும் அடைவீர்கள். மாற்றங்கள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் மனக்கசப்புகள் நீங்கும். திருவாதிரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். புனர்பூசம் வளர்ச்சிகள் அதிகமாகும். கடகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும்.
உத்தியோகத்தில் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை கூடும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். லாபங்களும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் முயற்சிகள் கைகூடும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் நட்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த அலைச்சல்களின் மூலம் லாபங்கள் கிடைக்கும். சாதகமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் அனுபவங்கள் கிடைக்கும். பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் அதிகமாகும். பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் கூடும். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் அனுபவங்கள் உண்டாகும். சித்திரை சேமிப்புகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். மேன்மையான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணமும் நிறைவேறும். அலைச்சல்களினால் லாபங்கள் கூடும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை மாற்றங்கள் கிடைக்கும். ரோ சுவாதி வளமான நாள். விசாகம் தடைகள் விலகும். விருச்சிகராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். புதுவிதமான அனுபவங்களும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். தொல்லைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் சாதகமான நாள். அனுஷம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கேட்டை ஆதாயங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொன்பொருள் சேர்க்கைகள் அதிகமாகும். லாபங்களும் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கான தன்னம்பிக்கை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வீட்டில் நிம்மதியான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் பொருள் வரவுகள் கூடும். பூராடம் ஆதரவான நாள். உத்ராடம் தன்னம்பிக்கை உண்டாகும். மகர ராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகும். நன்மைகளும் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தேகநலன் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திராடம் அலைச்சல்கள் கூடும். திருவோணம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அவிட்டம் நி நிதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். மனத்திற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். கணினி தொடர்பான துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். சதயம் நெருக்கம் உண்டாகும். புரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். முன்னேற்றமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். பணியில் மேன்மையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படவும். மேலதிகாரிகளிடம் ஆதரவான நிலை கிடைக்கும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி வளமான நாள். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ரேவதி நிம்மதி உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.